எல்லாமே அண்ணன் தம்பி மாம மச்சான் இப்போ நயனார் நாகேந்திரன் பொறுப்பேற்றிருக்காரு பிஜேபி ல எனக்கு மாமா அதாண்டி பிஜேபி ல தலைவரா இருக்காரு என் மாமா இல்லண்டா ஆயிருமா என்ன பேச்சு பேசிக்கிட்டு மாறி மாறி எல்லாருமே பேசுறானுங்க எல்லாருமே மாமா மச்சான் சொந்தக்காரன் அண்ணன் தம்பி முத்தலாக்கு பிரச்சனைக்காக போராடுனாங்களே முத்தலாக்குல என்ன ப்ராப்ளம்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா ஒரே நேரத்துல மூணு தலாக் சொல்லி ஒரு பொம்பளையை விட்டு போக கூடாது மனைவியே விட்டு போக கூடாது அதைத்தான் தடை பண்ணிருக்காங்க அத முறையாக சரியத்துல சொல்லி இருக்க மாதிரி மூணு மாசம் டைம் கொடுத்து சரியா சொன்னா சொல்லலாம் இதுவரை சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கேன் பிரமாதமான சட்டம்னு சொல்லிட்டு அப்ப முத்தலாக்கு எங்க தடை இருக்கு தடையே இல்ல ஆனா இவங்க என்ன சொல்றாங்க முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்துறாங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அதுக்கு ஒரு போராட்டம் அதே மாதிரி என்ஆர்சி அது எல்லா ஊர்லயும் பத்து வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறது தானே உங்களுக்கு வந்து கணக்கெடுப்பு ஜென்சஸ் நடக்கணுமா நடக்க கூடாதா அப்ப அது நடந்தா தானே நம்ம ஊர் ஆள் யாரு வெளியூர் ஆளுன்னு தெரியும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க எப்படி பாயங்கள எல்லாம் இங்க பிறந்தவன் என்ன வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க குடியேறினவனா எல்லாம் சுப்பனும் குப்பனும் முனுசாமி குப்புசாமியும் தான் கிறிஸ்தவனா மாதிரி இருக்கான் இஸ்லாமா மாதிரி எல்லாமே இந்துக்கள் தானே அன்னைக்கு இந்து இன்னைக்கு முஸ்லீம் முஸ்லீம் இந்து இன்னைக்கு கிறிஸ்டீனா அன்னைக்கு இந்து என்ன பேச்சு பேசிக்கிட்டீங்க எல்லாம் தமிழன் தானே தாய்மொழி தமிழ் தானே இல்ல எனக்கு வேற ஏதாவது பாசையா தமிழ தானே பேசிக்கிட்டிருக்கீங்க உங்களோட அப்ப இதெல்லாம் தெரியாம முஸ்லிம்களை பாய் எவன் பாய் இங்க எவன் பாய் எந்த ஊர் பாய் பத்தம் பாயா பிரிச்சு படுக்கிறதுக்கு